M H C O A practical எல்லோரும் மேக்ஸிமம் எல்லோரும் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. எஸ்டர்டே என்னென்ன கண்டென்ட் கேட்டாங்கன்னு சொல்லி பார்த்தலாங்க. ஃபஸ்ட்டு ரவை கிச்சடி மற்றும் கோதுமை தோசை செய்ய சொல்லிக்கிறாங்க. அதுக்கு முந்தின நாள் வந்து மாவு தோசை, அரிசி மாவு தோசை செய்ய சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் குக்கிங்கில் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வருதுங்க. மித்தபடி அதுதான் மேக்ஸிமம் வருதுங்க. ஃப்ரைடேவோட கம்ப்ளீட்டாக போகுது. இன்னும் டூ டேஸ் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் எப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டு வரும் அதையெல்லாம் கேட்டிங்கன்னா அப்கமிங்கில் நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த ம மந்த் எண்டிங் வரலாம், இல்லாட்டி December first week or second வீக்குள்ளே உங்களுக்கு அப்டேட் கிடச்சிரும். ஓகேங்களா? செலெக்ஷன் ஆனவங்க நெக்ஸ்ட் இன்டர்வியூ இருக்குமா இருக்காதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கம்பல்சரி இன்டர்வியூ இருக்குங்க. அது எப்படி கிராக் பண்ணலான்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம சைட்லேருந்து அதுக்கு அதுக்கான வீடியோஸையும் போஸ்ட் பண்ணுவோம். அதனால் மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இதே போல் ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் இன்டர்வியூ முடிச்சிட்டீங்க, ப்ராக்டிக்கல் முடிச்சிட்டிங்கனாலும் குரூப் விட்டு லெஃப்ட் ஆகாதீங்க. ஏ டு ஜெட் M H C பற்றி எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு அதில் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சப்போஸ் செலெக்ஷன் லிஸ்ட் வந்ததெல்லாம் உங்களுக்கு அப்டேட் தெரியலனா வீடியோ வரும்போது நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நிறைய அப்டேட் கிடைக்குங்க. நான் குரூப் லிங்க்கே கீழே கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்தாங்கன்னா தரைக்கு வந்து மாப் போடுறது மேக்ஸிமம் நம்ம சொன்னமேங்க, அதே தான் கேட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு கழிவறை சுத்தம் செய்தல் எப்படின்னு சொல்லி மட்டும்தான் கேட்டுருக்குறாங்க. என்ன யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி ஆல்ரெடி எஸ்டர்டே கேட்டதே தான் நேற்று கேட் அதுக்கு முந்தின நாள் கேட்டதே தான் எஸ்டர்டேயும் கேட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் அதுலேயே கழிவறை தொடர்பாக நிறைய கொஷின் கேட்டுக்கிறாங்க. முந்தின நாள் வந்து என்ன கேட்டாங்கன்னா கழிவறையை எப்படி க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லி மட்டும் கேட்டுக்கிறாங்க. இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறையா அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுருக்குறாங்களாமாங்க. நெக்ஸ்ட்டு மேசை மற்றும் கண்ணாடியை துடைக்க சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? டேபிள் மற்றும் கிளாஸ் வந்து எப்படி துடைப்பீங்க, அதை தொடச்சி காட்டுங்கன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. ஓகேங்களா? சட்டை அயன் செய்தல் எப்பவும் போல் டூ மினிட்ஸ் தாங்க, அது எல்லாத்தையுமே செய்ய சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து படுக்கை தயார் செய்தல், படுக்கை அதாங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பெட்டை வந்து நீட் பண்ணி அது நீட்டாக எந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணீங்கன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க செடியை கத்திரியால் வெட்டுதல், க அப்புறம் வந்து செடிக்கு வந்து தண்ணீர் பா பாய்ச்சுதல், இது மாதிரி மேக்ஸிமம் இதே ரோலே தாங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஏ டு ஜெட் இதே தான் உங்களுக்கு ஏழு டாஸ்க்கு, இந்த ஏழு டாஸ்க் தான் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு டாஸ்க்கு குக்கிங்க, நெக்ஸ்ட்டு வந்து மாப் போடுறது, நெக்ஸ்ட்டு கழிவறை சுத்தம் சம்மந்தப்பட்ட கேள்விங்க, மேசை மற்றும் கண்ணாடி துடைத்தல், அதுக்கப்புறம் படுக்கை தயார் செய்தல், அது இல்லாட்டி தலைவாணிக்கு வந்து உரை போட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து செடியை கத்திரியால் வெட்டுதல், செடிக்கு தண்ணீர் பாய்ச்சுதல், இது தாங்க மேக்ஸிமம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய கண்டென்ட் கொடுத்துட்டோம். இதெல்லாம் ஈஸியானது தானேங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா பெஸ்ட்டாக பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. நாங்கள் டிகிரி கொஷ் உங்களை வந்து டிகிரி முடிச்சிங்கன்னா இல்லையான்னு கேட்குறாங்க. சப்போஸ் எங்களை ஒமிட் பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அது யாராலையும் சொல்ல முடியாது. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராப்பராக ஆன்சர் பண்ணுவீங்களோ ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட் வந்தால் தான் நமக்கு தெரியும் எல்லாமே ஸ்கோர் எப்படி போடுவாங்க, அது மாதிரி நிறைய டவுட் கேட்குறீங்க. எல்லாமே அவங்க மேனு அவங்க போட்டுருவாங்க, அவங்க சைட்லேருந்து பார்க்கலாங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் எல்லாம் வருங்க. நிறைய பேர் இன்டர்வியூ முடிச்சிருவாங்க, எனக்கு டீட்டெயிலாக மெசேஜ் பண்ணிங்க, ரொம்ப நன்றிங்க.
இதை இது வரைக்கும் போட்ட ப்ரீவியஸ் ப்ராக்டிக்கல் கொஷின் இதே தாங்க நாளைக்கு நாளான்னைக்கு போடுவாங்க. அதனால் இன்றைக்கி கூட இந்த ப்ராக்டிக்கலுக்கான வீடியோஸ் போடுறத கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஏன்னா இதே கண்டென்ட்டு தாங்க டெய்லி ப்ரொவைட் பண்ணுறது, இதே தான் டெய்லி ஏ டு ஜெட் போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் இதோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நம்மளுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கான அப்டேட்டு ப்ளஸ் அதுக்கான வீடியோஸ் வந்துச்சுன்னா அப்கமிங்கில் வருங்க. ப்ளஸ் எப்படி இன்டர்வியூ அப்ரோச் பண்ணுறது அது மாதிரி வீடியோ போடலாங்க. உங்களுக்கு இன்டர்வியூ ரிலேட்டடாக வீடியோ போடலான்னு சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில். அதுக்கான வீடியோஸே அப்கமிங்கில் போடலாம். இன்டர்வியூ இந்த டூ டேஸ் தாங்க இருக்குது, அவங்களே சிறப்பாக பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்டர்வியூ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எல்லாத்துக்கும் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி. ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க. இந்த வீடியோவில் நான் என்ன உங்களுக்கு அப்டேட் முக்கியமான சொல்கிறேன்னா, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.